4 விசில் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பக்கமாக வச்சுட்டு பொங்கல் ரெடி பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இது வந்து சாம அரிசி, அதில் எவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மேலே பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு இதை வேறு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவியாச்சு. கழுவும் போது ப்ரௌன் கலரில் வரும் தண்ணி. நல்லா கழுவிடுங்க ஒரு 4-5 தடவை. இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து 1 2 3, நான் வந்து 4 டம்ளரே தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா சிறுதானியெல்லாம் வந்து வெந்த உடனே கொஞ்சம் நேரம் ஆனவுடனே அப்படியே கட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட வச்சா அது கொஞ்சம் கொல கொலப்பு இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிட்றணும், இல்லைன்னா அது வந்து கட்டி ஆகிடும். சூடாக சாப்பிட சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்குவோம், கொஞ்சமாக போட்டுக்குவோம். இது கரெக்டாக இருக்கும். என்ன குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் லைட்டாக மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டால் போதும். அப்படியே இருக்கட்டும். 3 விசில் வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வாங்க, பொங்கல் வந்து இப்போ ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. இதை தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தலை தலைன்னு இருக்குது. அப்புறம் சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் கொஞ்சம் ஆறிச்சினாலும் கட்டியாகாது. எப்படி இருக்கட்டும். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அடுப்பத்தை வச்சு ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு. நான் வந்து முழுசாக போட மாட்டேன், ஏன்னா எடுத்து கீழே போட்டுருவாங்க. இது லேசாக உடச்சி போட்டோம்னா அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டு லைட்டாக பல்ஸில் போட்டு விட்டுருவோம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்குவோம். நீங்கள் ஃபுல்லாக நெய்யே விடணுன்னாலும் விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டிருக்கேன். அதை வந்து இஞ்சி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்குவோம். போட்டு அந்த பல்ஸில் போட்ட மிளகு ஜீரகத்தையும் போட்டுட்டு பெருங்காயம் அரை ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் போடுவோம். போட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஊற்றிடுவோம். முந்திரி பருப்பு அதில் போட்டுக்குவோம். எனக்கு வறுத்து போட்டால் பிடிக்காது, அதனால் அப்படி போட்டுருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் ஊற்றிடுவோம், அவ்வளோதான். அது பச்சையாக நெய் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பொங்கல். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி பஞ்சு மாதிரி வந்திருக்குன்னு. உப்பு கரெக்டாக இருக்குது, போதும். அப்படி இல்லாட்டியும் சாம்பாரில் நம்ம போட்டுக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் தான். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, கடலை எண்ணெய் இது.
கொஞ்சம் கடுகு தாளிச்சிட்டு, அதில் தான் முன்னாலே எல்லாம் போட்டோம்ல, அதனால் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கருவேப்பிலை சேர்த்துருவோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அது சாம்பாரை அவ்வளோதான். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பருப்பு கொல கொலன்னு ஆகாமல் கொஞ்சம் மலர்ந்து இப்படியே இருக்குது. லேசாக கடைஞ்சி விட்டுக்கோங்க வேணா, இல்லைன்னா நீங்கள் இன்னொரு விசில் கூட விட்டுக்கோங்க. எனக்கு வந்து இப்படி ரொம்ப பருப்பு ஃபுல்லாக கரைஞ்சா பிடிக்காது, அதனால் அப்படி வச்சுருக்கேன். வச்சுட்டு இதை வந்து லேசாக கொதிக்க விட்டு, தண்ணி உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக கடலை மாவு கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அது சூப்பராக இருக்கும் சாம்பாருக்கு. பாருங்கள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துருக்கேன். அது இந்த கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடுவோம். நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். குழம்பு கலரே மாறிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. பொங்கல் ரெடி, சாம்பார் ரெடி. இப்போ இதில் உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். கொஞ்சமாக அந்த இவ்வளோ உப்பு போடுறேன். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி தெரியுது, நல்லா இருக்கா?
அவ்வளோதான். இதை நைட்டுக்கும் வச்சுக்கலாம், தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கு வேணாலும் இந்த சாம்பார் ஊற்றிக்கலாம். அதனால் மீதி இருந்தால் நைட்டுக்கு வச்சு தோசை இட்லிக்கு ஊற்றிக்கலாம். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கொதிச்சிருச்சு, அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டேன். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வாங்க, சாம்பார் ரெடி. பாருங்கள், சாம்பார் ரெடி, பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.